இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம குடியாத்துலேருந்து திருப்பதி போக போகிறோம். இப்போ வந்து குடியாத்தில் இருக்கோம். பத்திராமி வழியாக அப்படியே சித்தூர் போயிட்டு சித்தூர்லேருந்து அப்படியே திருப்பதி போக போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா பார்டர் செக் போஸ்ட்டு.
ஊரில் கொடுக்குறான் வந்து பிடிச்சி நானுங்க பலா.
தமிழ்நாடு அரசு தங்கள் வருகைக்கு நன்றி, மீண்டும் வருக.
ஆ
பைபாஸ் வர்றதுக்கு இப்போ நம்ம திருப்பதி வந்தாச்சு. மேலே ஃபால்ஸ் பாருங்கள்.
இப்போ மேலே போகும்போது நிறைய ஃபால்ஸ் கிடைக்கும்.
வரவேலாம் வீடியோ எடுக்கலை. ஆனால் இப்போ வந்து மேலே திருப்பதி திருமலாவில் இருக்கும். எலக்ட்ரிக் பஸ்லாம் வந்து நிறையவே இங்கே விட்ருக்காங்க. இங்கேயுமே ஒரு வண்டி போகுது பாருங்கள். ஆரஞ்சு கலரில் இருக்குது எல்லா வண்டியுமே. ரெட் கலர்லேயுமே சில எலக்ட்ரிக் பஸ் இருக்குங்க. புதுசு பழசு ரெண்டுமே இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி. ஆனால் வந்து எலக்ட்ரிக் வண்டியுமே நிறைய புதுசாக விட்டுருக்காங்க. ஆனாலுமே இந்த வண்டியுமே பயன்பாட்டில் இருக்குது. எலக்ட்ரிக் வண்டியிலுமே இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டைப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாபநாசம் போயிட்டுருக்கோம். இந்த ரோடுமே வந்து வேறு லெவலுங்க. ரெண்டு சைடும் காட்டு ரோடு மாரி இருக்குது.
ரோடு வேறு டிராஃபிக் மாற்றி மாற்றி விட்டுக்கிறோம். ஒரு தடவை எனக்கு இவங்க தோசை வாங்கி கொடுத்துட்டேன்.
ஆ சார்,
இவங்க மிச்சம் மார்பிள்பா தர அதுலேயே படுங்கன்னு சில்லுன்னு தலை தலைவலி வந்துச்சு.
கீழே சில்லுன்னு இருக்கும்.
ஆனால் இப்போ சிஸ்டம் நல்லா வச்சுக்கிறான்.
ஒன் வே பிரிக்குது, அது இதுன்னு.
இல்லை இல்லை ஜனங்களை அப்படியே மாதம் ஒரு ஆயிரம் பேர் சேர்த்து அப்படியே விட்றான்.
ஆமாம் சார்.
குறுக்கு குறுக்க விட்றான். அவ்வளோவா ஒரு அரை மணி நேரம் நிற்க வச்சுட்டு உள்ளே இருக்கிறவங்களெல்லாம் வெளியே.
இந்த ரூட்லேயே தான் வந்து எல்லா ஸ்பாட்டுமே இருக்குது.
கொஞ்சம் தாண்டி போதாமா சிந்தியா வா.
ம்.
தீர்த்தம் ஆகாசம் நிறைய இருக்கும்.
ஓ, தேங்காய் உடைப்பாங்களா அந்த இடம்?
எல்லாம் பார்த்துட்டு போயிடணும்.
ஆ சார், இங்கே ஒரு இது இருக்குது.
இதான் பாபநாசம்.
மொட்டை அடிச்சிருந்தாங்க.
இதெல்லாம்.
அந்த லைனில் இருக்குது சார் ரெண்டு மூணு பங்கு. டு நம்ம பாபநாசம் டேரெக்டாக வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கிங், நிறைய கார் இருக்குது. பஸ்ஸுமே அதை இருக்குது பாருங்கள், ஏபிஎஸ்ஆர்டிசி. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பாபநாசம் தான். அதுக்கப்புறமா போகிற வழியில் எல்லாமே பார்த்துட்டு போக போகிறோம்.
கடைகளுமே நிறைய இருக்குது. வாங்க சார்.
இன்னும் கடை தலைவலி.
திருமலா வேணுகோபால் சாமி டெம்பிள், ஜப்பாலி, ஆகாசகங்கா, பாப்பா வீணாசனம், சிலோதரணம், ஸ்ரீவரி பாதாலு. பஸ்ஸு திருப்புற இடம் இது பாபநாசத்தில். லாஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்கில் இந்த லாஸ்ட்லேருந்து கடைங்க வந்து போயிட்டே இருக்குது. அதையும் நம்ம போய் பார்க்கலாம். ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது. பார்க்கிங் பாருங்கள். பஸ்ஸு கிளம்பிடுச்சு, வந்து போயிட்டே தான் இருக்கும் பஸ்ஸு. அதான்
பெட்ரோல் போயிடுமா?
பங்கு
இல்லை, ஒரு மலை ஒரு இருபது கிலோமீட்டர்.
கிட்ட வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். எக்கச்சக்க கடைங்க போகிற வழியில். பாபநாசம் டேம் ஒரு கோயில் இருக்குது, கங்காதேவி அம்மையாறு அம்மாவாறு டேமு கோயில். Finally reach the Papanasam. Some தண்ணி போகிற சவுண்டு கேட்குது. கீழே போய் பார்க்கணுன்னு நினைக்கிறேன். ஆப்ஷன் இருந்தால் அதையும் பண்ணுறேன், ட்ரை பண்ணி பார்க்கலாம் இருங்க. ஆனால் சத்தம் கேட்குது இங்கேருந்து.
இது ஒரு அணில்.
ரோபஸ் இது கலராக இருக்குது.
ஆமாம், வெளிநாட்டு அணில், எலி, வெளிநாட்டு எலி. அங்கே அஞ்சு லட்டு கேட்டால் பத்து லட்டு கேட்டால் நாலு நாள் தான் கொடுப்பான்றான். அனுமான் டெம்பிள் இது.
ஏதோ தேங்காய் வச்சுதுன்னு நினைக்கிறேன். தேங்காய் உடைக்குது. வேணுகோபால் சாமி உள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். கடைங்களாம் இருக்குது. மேல் வாட்டத்தில் ஏறிட்டு போகுது. Entrance five rupees. நம்ம எங்கே இருக்குன்னா திருப்பதியில் மேல் திருப்பதிலேருந்து கீழ் திருப்பதி போகிற வழியில தான் அந்த ஸ்பாட் இருக்குது. கீழே திருப்பதி வந்துட்டோம். கீழ் திருப்பதி இந்த பிளேஸ் வந்து செம்ம டிராஃபிக்கு பாருங்கள். பாரதி பஸ்ஸு பெங்களூர் வண்டி. எக்ஸாக்டாக இப்போ எங்கே இருக்குன்னா காணிப்பாக்கம் கோயில். நைட்டில் லைட் செட்டிங் பாருங்கள், சும்மா தக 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 தகன்னு மின்னுது.